முத்துவும் மீனாவும் கிருஷையும் அவங்க பாட்டியும் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவும் அதை பார்த்து ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்குது. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா என்னடா இது ரோட்டில் போகிறவங்க வரவங்கள இங்கே கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இந்த பையனுக்கு அடிபட்டுருக்குது, ரெண்டு நாள் கழிச்சு தான் கட்டு பிரிக்கணும், அது வரைக்கும் நம்ம வீட்டில் தங்குவாங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா தாம் தும்னு குதிக்கிறாங்க. கண்டவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே தங்க வைக்கிறதுக்கு இது என்ன சத்திரமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும் அப்போ அண்ணாமலை விஜயாவை சத்தம் போடுறாரு. எதுக்கு விஜயா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு இவங்கள யாரு என்னன்னே நம்மளுக்கு தெரியாது, இந்த பையன் வேற என்ன பிறப்போ அப்படின்னு சொல்லி பேசவும் அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஆண்டி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. ரோஹிணி கத்தவும் விஜயாவே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுறாங்க. என்னம்மா ரோஹிணி அவங்கள பேசுனதுக்கு நீ ஏன் கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை ஆண்டி சின்ன பையன் தானே ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ரோஹிணி இப்படி ரியாக்ட் பண்ணதை பார்த்த முத்து இருந்துட்டு என்ன பார்லரம்மா எதுக்கு இவ்வளோ கோவப்படணும் அப்படின்னு சந்தேகத்தோட பார்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பரவாயில்ல ஆண்டி ரெண்டு நாள் தானே அவங்க எங்க ரூம்லேயே தங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட முத்துக்கு இன்னுமே ஆச்சரியமாகுது. என்ன பார்லரம்மா யாருக்கும் இந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே என்னவோ இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் கிருஷ்ண ரோஹிணியோட ரூம்லேயே தூங்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில மீனா பார்த்தீங்கன்னா கிருஷிக்கு கஞ்சி ஊட்டிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து ரோஹிணி குடுங்க மீனா நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு கிருஷை கூட்டிட்டு போறாங்க. அதை பார்த்தா மீனாக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆனால் அப்போ அங்கே வந்து முத்து இருந்துட்டு பாத்தியா மீனா இவங்க ஏன் இப்படி வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, இவங்க இந்த மாதிரி நடந்துக்கிற ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா சொல்கிறாங்க இல்லைங்க சின்ன பையன் தானே அதனால தான் பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு இந்த பார்லர் அம்மா அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் நல்லது பண்ண மாட்டாங்க, ஆனால் இந்த பையன்கிட்ட என்னமோ வந்ததுலேருந்து ஒரு மாதிரியே நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டால் மீனா என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு ஆமா மீனா நானும் இந்த கிருஷ் வந்ததுலேருந்து பார்த்துட்டே தான் இருக்கேன், இந்த பார்லர் அம்மாவோட நடவடிக்கையே வித்தியாசமாக தான் இருக்கு, யார் கேட்டாலும் ரூமை தரமாட்டாங்க, ஆனால் அந்த கிருஷுக்கு மட்டும் ரூமை கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு அம்மா வந்து கிருஷை பற்றி தப்பாக பேசவும் உடனே எப்படி பார்லர் அம்மா கோவப்பட்டாங்க பார்த்தியா, எனக்கு என்னமோ இவங்க மேலே ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ கரெக்டாக அந்த நேரம் பார்த்து விஜயாவும் அங்கே வராங்க. அப்போ ரோஹிணி கிருஷிக்கு ஊட்டி விடுறதை பார்த்துட்டு ரோஹிணியை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்னம்மா நீ நீ இப்படி போய் பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுனா அவங்க எப்படி வீட்டு விட்டு போவாங்க, நீ எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, இந்த மீனாவோட கடையை எப்படி காலி பண்றதுக்கு நல்ல ஐடியா சொன்ன, அதே மாதிரி இந்த ரெண்டுகளையும் சீக்கிரம் வீட்டு விட்டு வெளியே துரத்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. விஜயா சொன்னதை கேட்ட ரோஹிணி அடிப்பாவி என் பையனை வீட்டு விட்டு துரத்துறதுக்கு என்கிட்ட ஐடியா கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு திகைச்சு போய் நிற்கிறாங்க.